ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் எனக்கு சிங்கக்குட்டி பிறந்துட்டா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சத்யராஜா. இவங்களுக்கு ஃபியூ இயர்ஸ் பேக் மேரேஜ் ஆகி ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இவரை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸஸ் தான். Because நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி அண்ட் ஜீ தமிழில். பர்டிகுலராக சொல்லணும்னா விஜய் டிவியில் நாம் இருவர் நமக்கு இருவர் சீசன் 2ல இவர் பண்ண ரோலை மறக்கவே முடியாது. அண்ட் இப்போ கரண்டாக வந்துட்டு ஜீ தமிழோடைய மௌனம் பேசியதே சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரீசெண்டாக ஒரு ஃபியூ வீக்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரெக்னென்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது தேர்ட் டைமாக வந்து ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஃபோட்டோ ஷூட்ஸ் மூலமாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே விஷஸ்மே குவிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் ஃபைனல் ரவுண்ட் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபன்னியாவுமே அந்த வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மார்னிங் வந்துட்டு "Happy to announce that we are blessed with our third baby boy" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கக்குட்டி அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. ஈவன் அவருடைய கை, அந்த குட்டி பாப்பா கை இருக்கும் இல்லையா, அந்த கையை மட்டும் ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்ல. அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.